நல்லா வயிறு படைக்க சாப்பிடுங்க. அறிவு இருக்காடா உனக்கு? இதெல்லாம் கொண்டு போய் அவருக்கு போடலாமாடா? அவர் பார்க்காத மீனா ஃபாரின் மீன் தான் சாப்பிடுவார். இந்த இந்தியன் மீனை கொண்டு போய் மறுபடியும் குளத்திலேயே விட்டுரு. அதோ சிக்கலும் செடுக்குமா இருக்குதே, அதத்தான் சிங்கப்பூர்காரங்க சாப்பிடுவாங்க. அதனாலதான் அம்மா வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமா,
அது அப்படியே தட்டோட இங்க வை.
சாப்பிடுங்க.
பாப்பா, இது என்ன மீனா இல்ல மவுத்தா இருக்கனா? வாசிக்கிற ரசிச்சு சாப்பிடுமா. தம்பி, மீனை பார்த்து ஜாக்கிரதையா சாப்பிடு. தொண்டையில முள்ளு கிள்ளு மாட்டிக்கிச்சு அப்புறம் வாயால பேச முடியாது, சாப்பிடவும் முடியாது.
சாமி, மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. மீதி அப்படியே எடுத்து வை. காலையில இட்லிக்கு அதுதான்.
ஏயா, நான் இங்க காஞ்சி போயிருக்கிறேன், உனக்கு காலையில இட்லிக்கு மீன் குழம்பா? காலையில அது இருக்குதான் நான் பாக்குறேன்.
சாங்கு சக்கு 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 சாங்கு சக்கு சா ஹா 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 லா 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 சாங்கு சக்கு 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 சாங்கு சக்கு சா.
என்ன லைட் அடைக்க துடிக்கிறா? ஒருவேளை நாம லேட் பண்ணிட்டுமா?
லா லா லா. ஆ, என்னங்க?
சாரி, கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன்.
எதுக்கு?
அதுக்குதான் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்க போல இருக்கு.
ஆ,
ஆரம்பிக்கலாமா? என்ன முதல்ல நேரத்தை விடு ப்ளீஸ். கொஞ்சம் ராஜாத்தில கொஞ்சோண்டுமா, கொஞ்சோண்டு.
இன்னைக்கு மீன் திங்காம விட போறதில்ல. எங்க ஒளிச்சு வச்சிருக்கானுங்க? எங்க? அடா அடா அடா, ஐயோ ஐயோ, மீனே என் தேனே. ஒரு கோட்டரை அடிச்சுட்டு மீன் அமைக்கிற வேண்டியதுதான். பழைய சோத்துக்கு இந்த மீன் எப்படி இருக்கும்? ஆஹா, பிரமாதம். பழைய சோறு. ஐயா,
திருட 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 திருட
ஐயோ,
நீங்க அந்த பக்கம் போய் தேடுங்க போங்க.
ஏடா எங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? சம்மந்தி
நைனா
என்னங்க பாத்திரத்தை எந்த உருட்டு உருட்டுறீங்க?
ஆத்திரத்தை கிளப்பாதையா. என் எதிரிலேயே மீனை அந்த வெட்டு வெட்டுறீங்க, தாங்க முடியல. அதனால தான் கோட்டை ஏத்திக்கிட்டு சமய கட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டேன்.
ஐயோ திருட, எல்லாரும் எங்க போயிட்டீங்க?
ஐயோ, அழகு நாச்சியார் வராங்க. என்ன பண்ண சொல்ற?
திருட, நீ அந்த பக்கம் கட்டு, நான் எந்த பக்கம் கத்துறேன். கட்டு.
திருட திருட
திருட திருட.
யாரும் இல்லவா? குழப்ப கெடுக்கிறாங்க கரெக்டு பசங்க.
ஐயோ, நான் பணக்காரிங்கிறது ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே. நினைச்சேன், அப்பவே நினைச்சேன் இப்படி எல்லாம் ஏதாவது நடக்கும்.
ஆ, எல்லா பக்கம் தேடி பார்த்தா யாரும் இல்ல.
அது வேற ஒண்ணும் இல்ல, பூனை பாத்திரத்தை உருட்டிருச்சு, நான் தான் திருநாக்கு நினைச்சு கட்டிட்டேன். எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போய் படுங்க.
அம்மாடி,
திருட.
எங்க?
இல்ல இல்ல.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. விடியற வரைக்கும் யாரும் இங்க இருந்து போக கூடாது. எல்லாரும் இங்கே உட்காருங்க.
விடிய விடிய இங்கேயே வா.
மாமா, நைனாவை வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது பூனைய மடியில கட்டிக்கிட்டு சகுனம் பாக்குற மாதிரிதான்.
ஆமா ஆமா, இந்த கணக்கு வேற கண்ணை உருட்டிட்டு ஒரு தினுசா பாக்குறான். இந்த விஷயம் லீக் ஆச்சு, அழகு என்ன கொன்னுருவா. இப்ப என்ன பண்றது?
ஆ, நைனா சிங்கப்பூர் போறாரு அப்படின்னு சொல்லி தண்ணியில தள்ளி விட்டுருவோம்.
என்னது தண்ணிலையா?
ஆஹா, அவர் தண்ணியில இருக்கும்போது குப்பத்துல தள்ளி விட்டுருவோம். அவர் இங்க வேணாம்.
அப்படியே பண்ணிடுவோம்.
ம்.
யோ, என்ன சிங்கப்பூர் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு பழையபடி சீக்கிரம் குப்பத்துக்கு கூட்டி வந்துட்டியா?
நானே சிங்கப்பூர் பார்த்தது இல்ல, நீ அலையறியா? இனிமே இங்கேயே கடை.
ஓஹோ, நீங்க ஏசிலையும் கீசிலையுமா சுகமா பங்களாவில இருக்க வேண்டியது, நான் கொசு மூட்டு பூச்சியோட இங்க குடுத்து நடத்த வேண்டியதா? இப்ப உன் வீட்டுக்கு போற, உன் வீட்டுக்காரிக்கிட்ட எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்கிற.
இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க?
ஏயா, என் வீக் பாயிண்ட் தெரிஞ்சு மடக்கிறியா?
உன்னுடைய வீக்னஸ் தான் இந்த வீரபாண்டியனுடைய பலம். இந்தா, உனக்கு இந்த மாதிரி எல்லா வசதியும் செஞ்சு தர்றேன். இந்த வீட்டை விட்டு நீ வெளியே வராத. குறிப்பா அந்த வீட்டு பக்கம் நீ தலை வச்சே படக்கூடாது.
அப்படின்னா ஒரு கண்டிஷன் தினம் ஆறு மணிக்கு சகல வசதிகளோட இது மாதிரி பாட்டில் வரணும்.
சொல்லு. ஆ வரல.
ஆறரை மணிக்கு வீட்டு தெருக்கோடியில் நின்னு வீரபாண்டின்னு கத்துவேன்.
அப்பவும் வரல.
ஏழு மணிக்கு உன் வீட்டுக்கு முன்னால நின்னு டேய் வீரபாண்டின்னு கத்துவேன்.
ஐயா அப்பவும் வரல.
வீட்டுக்குள்ள நுழைஞ்சி கலீஜ் பண்ணிருவேன். உன் பொழப்பு நாறிடும்.
சம்மந்தி அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, எல்லா வசதியும் பண்ணி தர்றேன். இந்த கோட்டை கொஞ்சம் கழட்டி கொடுங்க, ரொம்ப நாளா வாடகை கொடுத்துட்டு இருக்கேன்.
அம்மா, என்ன நம்பி இருந்தீங்க, உங்க பிரச்சனை தீர்ந்து போச்சு.
ம்,
உங்களையே நம்பி இருக்கிறேன், ஏன் பிரச்சனை தீர மாட்டேங்குது.
என்னையா உன் பிரச்சனை?
குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கிறேன்.
என்னது, அழகு நாச்சியாரோட மேனேஜர் பள்ளிக்கூடத்துல போய் கையை கட்டிக்கிட்டு நிக்கிறதா? என்ன ரொம்ப அவமானப்படுத்துற நீ. எவ்வளவு வேணும் உனக்கு?
ஒரு ஐநூறு.
ஐநூறா?
வேணாம் வேணாம், ஒரு அஞ்சு பத்தா குறைச்சுங்க.
ஆயிரம் ரூபாய் புடி குடியா. எனக்காக எவ்வளவு சின்சியரா உழைக்கிற நீ. இனிமே உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு பாக்கிய கொடுத்தா போதும். ஆமா.
அழகு,
என்னங்க
லேவாதேவி பேசிக்கிட்டு இருக்கமில்ல, அனாவசியமா டென்ஷன் பண்ணாதீங்க.
ம்
என் சொந்த பொண்டாட்டிகிட்ட சொந்த விஷயமா பேசிக்கலாமா?
ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள உங்க உளறல முடியுங்க.
அழகு, இந்த மேனேஜர் கூடவே இருக்கிறதுனால ஃப்ரீயா எதையும் பேச முடியல. ஒரு வாரத்துக்கு முன்னால் நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்டேனே, அதை இன்னைக்கு தரக்கூடாதா?
என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா போகுது?
இல்ல, ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு நூறு ரூபாய் கேட்டா அதை தரக்கூடாதான்னு.
வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஆம்பளைக்கு நூறு ரூபாய்க்கு என்னங்க செலவு?
ஆம்பளைன்னா ஆயிரத்தி எட்டு செலவு இருக்கும்.
உங்களுக்குமா எங்க ஒரு செலவு எடுத்து சொல்றது?
சோப்பு வாங்கணும்.
அதான் பத்து வாங்கி பாத்ரூம்ல அடிக்கிருக்கேன்ல.
அது நாய்க்கு போடுற சோப்பாச்சே.
ஐயோ, அது செத்து போச்சே.
அந்த சோப் போட்டு குளிச்சதுனால தானே நாய் செத்தது. இல்ல, அதை கணக்கு புள்ளைக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள
ஒன்றரை நிமிஷம் ஓடி போச்சு, தள்ளுங்க. அம்மா, ஆறு மணிக்கு ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட்.
ம்,
நீங்க வக்கீல் வரதராஜன் வீட்டுக்கு போய் ஊசி போட்டுக்கிறீங்க.
என்னது?
அவர் வீட்டு மாடியில தானே டாக்டர் பாலகிருஷ்ணன் கிளினிக் வச்சிருக்கிறாரு.
அம்மா, அம்மா,
அம்மா,
யாரது?
வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். என்ன கும்பலா வந்திருக்கீங்க? எலெக்ஷனா?
எலெக்ஷன் இல்லம்மா, கலெக்ஷன்.
என்ன விஷயம்?
வெயில் காலத்துல ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா.
தண்ணி பந்தல் வைக்கலாம்னு இருக்கீங்களா?
தண்ணி போடலான்னு இருக்கோம்.
என்னது?
சொன்னாரியா? ஏமா, நம்ம ஏரியாவுல நீங்க தான் கொடை வள்ளல்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நிழல் கொடை வைக்கலான்னு இருக்கிறோம். வெயிலுக்கு ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா.
அதெல்லாம் பாக்குறதுக்கு தான் கவர்மெண்ட் இருக்குதையா.
கவர்மெண்ட் கட்டினா அவங்க வேற யார் பேரையாவது வச்சிடுவாங்க. நாங்க உங்க பேரை வச்சு உங்க கையாலேயே திறப்பு விழா பண்ணலான்னு இருக்கிறோம். பேப்பர்ல உங்க போட்டோவை போடலான்னு இருக்கிறோம்.
எங்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க?
அதை கட்டுறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகும். அம்மா மனசு வச்சு எவ்வளவு கொடுத்தாலும் சரி, உங்க பேரை வேற வைக்கிறோம்.
ம்,
ஏய்யா, அம்மா எவ்வளவு கொடுப்பாங்கன்னு நீ நினைக்கிற?
இந்தாங்க ஐநூறு ரூபாய்.
அம்மா, இதை உங்க கையாலே எழுதிருங்கம்மா.
ம், என்னம்மா?
அத்த இருங்க இருங்க. நீங்க பாட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவன் பேரெல்லாம் போட்டுருவாங்க.
ஆ, போடக்கூடாது போடக்கூடாது.
உங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க.
இவங்களுக்கு போதுமா?
ஐயோ, என்ன நீங்க எப்படி பேசுறீங்க? உங்க பேர்ல பேனர் வைக்க போறாங்க. உங்க பேரு பேப்பர்ல கொட்டை எழுத்துல வரப்போகுது. உங்க போட்டோ வேற பேப்பர்ல போட போறாங்களே.
என்ன கொடுக்கலாங்கிற?
சும்மா ஒரு ஐயாயிரம் தள்ளி வீசுங்க.
ஐயாயிரம் ரூபாயா?
நீங்க குடுக்குறீங்களா இல்ல நான் சிங்கப்பூர் பணத்துல இருந்து கொடுக்கணும்?
ஆ, வேண்டாம் வேண்டாம். அழகு நாச்சியார் ஐயாயிரம் ரூபான்னு இங்கிலீஷ்ல எழுது.
என்ன போனவளுகளை இன்னும் காணோம்?
டேய், ஐநூறுன்னு சொல்லு, ஐயாயிரம் உளராத.
சரி சரி, இங்க வாங்கய்யா.
என்ன
என்ன அந்த பக்கம் போயிட்டு இருக்கீங்க? பணம் வாங்கிட்டு வந்தீங்களா? எடுங்க எடுங்க எடுங்க.
உன்னதான் தேடிட்டு இருக்கிறோம்.
ஆ, அது என்னது? அது
அது உனக்கு தேவையில்லாதது. இந்த பேசினபடி உனக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய் எனக்கு.
அது அந்த பணம் அது
அது எங்க சாமர்த்தியத்துல வாங்கினது.
உள்ள வாங்கினது தானே?
ஆமா,
அது அது எங்க பணம்? குடு குடு.
முடியாது.
யோ
மீனாட்சி, எந்த பணத்தை?
எடியா பணத்தை. ஆ முட்டா பாரு.
இதா இது அவர் கேட்கவே இல்லையே. இதுல எங்களுக்கு ஒண்ணும் இல்லையா?
ம் வச்சுக்கோ போ.
தங்கச்சி வரேன்.
இந்தாங்க மாமா.
எனக்கு எதுக்குமா இவ்வளவு பணம்? உங்க அப்பாவுக்கு தனி வாங்கி கொடுக்கறது தானே கேட்டேன்.
தினம் என்னத்துக்கு நூறு ஐம்பதுன்னு அலையுறீங்க, அதான் மொத்தமா வாங்கி கொடுத்துட்டேன். சும்மா இங்க போங்க.
சரிம்மா.
ம்
ஏமா இப்போ காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கடை விடுமுறை. அந்த ஆளுகிட்ட இன்னைக்கு மாட்டிக்கிட்டுமே. ஏப்பா வேற எங்கேயும் சரக்கு கிடைக்காதா?
சரக்கு கிடைக்காதனால தான் சார் உக்காந்து நிக்கிறான். நாளைக்கு காலையில கடை திறந்தோன்னா மொத ஆளா வாங்கின்னு தான் போவோம்.
இப்ப என்ன பண்றது? காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கடை போடுவான்னா நேத்தே வாங்கி வச்சிருப்பேன். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அந்த ஆளுக்கு. ஆ ஆ
வீரபாண்டி,
இன்னைக்கு மாட்டினோம்.
ஏ வீரபாண்டி, மணி ஆறரை ஆச்சு, மறந்துட்டியா? பாட்டில் என்னாச்சு? ஏழு மணி ஆச்சுன்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். ஆமா,
ஐயோ, நைனா வந்து நார் அடிச்சிருவார் போல இருக்கே.
வெளிய வாடா.
அங்கே நின்னு தொலை. என் மானத்தை வாங்க வந்துருச்சு.
என்னம்மா நல்லா இருக்கிறியா?
நீதான் நார் அடிக்க பாக்குறியே, வா வீட்டுக்கு பாப்பலாம்.
பாட்டிலு பாட்டிலுமா?
பாட்டிலாவது கீட்டலாவது நீ வா.
ஐயோ பாட்டில் கொடுக்குறேனம்மா. ஆமாமா,
டா, இப்ப என்ன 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 என்னத்துக்கு நீ அங்க கத்திட்டு வந்த?
உன் மாமனார் ஒப்பந்தத்தை மீறிட்டான்.
பெரிய ரஷ்யா இந்தியா ஒப்பந்தம். ஒரு நாள் குடிக்காட்டி என்ன செத்தா போயிருவேன்.
பேச மாட்ட. குப்பத்துல பிறந்து கூவி கூவி மீன் வித்து கஷ்டப்பட்டு இருந்த உன்னை பங்களாவில கட்டி கொடுத்தேன் பாரு. என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
என்னது நீ கட்டி வச்சியா? நீ மாப்பிள்ள பாத்திருந்தனா ஃபுல்லா வாங்கிட்டு வந்து ஆஃப் உனக்கு ஆஃப் அவனுக்குன்னு ஊத்தி கொடுத்து சேர்ந்து குடிக்கிற ஆளா பார்த்து கட்டி வச்சிருப்ப. எனக்கு இந்த நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு காரணம் எங்க மாமனார் தான். உன் அல்ப புத்திக்காக அந்த நல்ல மனுஷனை மாட்டி விட பாத்தியே, நீ எல்லாம் ஒரு அப்பனா. இந்த பார், எனக்கு நீ துணையா இருக்காட்டியும் எனக்கு வினையா இருக்காத, அது போதும்.
ஆ, இன்னைக்கு நான் ஒரு உண்மையை
லட்சுமி,
அண்ணே ஞாயிறு போதுனே.
அதான் நீ இருக்கேடா.
வாங்கடா
ஆ,
வாங்கடா.
ஏப்பா என்னப்பா இப்படி பண்ணிட்ட?
என்னண்ணே பண்ண? அது இல்லடா, உனக்கு கல்யாணம் நடந்தது இல்ல, முதல் இரவுல என்ன நடந்துச்சு ஒரு விவரமும் தெரியலையே, கேட்க ஆசையா துடிச்சுக்கிட்டு இருக்கோம்டா. இந்த சின்ன வயசுல அர்த்தம் பொண்டாட்டி விஷயத்துல ஏன்டா அப்படி சொல்லி விடுற?
நீ சொல்லல இவன் மண்டையை வெடிச்சிரும்.
டேய் டேய் ப்ளீஸ் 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 சொல்டா. டேய் ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா சொல்லட்டுமா?
சொல்லு.
ஒண்ணும் நடக்கலையே.
கிழிஞ்சுது.
ஐயே,
ஏண்டா அரேபிய குதிரை மாதிரி பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு ஒண்ணு நடக்கலன்றிய, ஏன் அடக்க முடியலையா?
அரேபியன் குதிரை தான், ஆனா கிட்ட போனா உதைக்கிட்டே.
ஏண்டா பின்னாடி போற, முன்னாடி போக வேண்டியதானே?
அவனை நீ உதப்பட்டே சாக போற. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவ கையை கூட தொட விட மாட்டாடா.
ஆஹா, என் பொண்டாட்டி பண்ணதையே உன் பொண்டாட்டியும் பண்றா.
அப்படியா? அப்புறம் எப்படி எட்டு பிள்ளை பத்தே
வந்துருச்சே, பிள்ளை பிறந்துருச்சு.
ஓஹோ, அப்ப பிள்ளைங்களாம் மந்திரத்துக்கு பிறந்ததா? உனக்கு பிறக்கலையா?
மண்டையா, ஒரு தாயத்தை மந்திரிச்சு கட்டினேன்.
எங்க?
கையில சுத்தி சுத்தி வந்தாளே.
எத?
என்ன பத்து வருஷமா நைட் ஷிஃப்ட் இருந்தாலும் எட்டு குழந்தைங்க.
ஆஹா,
Very fast.
ஏன்னா ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்ணிருக்கேன், அதை பாத்துன்றீங்க.
அப்ப இவனுக்கு தாயத்தை கட்டினா குதிரையை அடக்கிடுவான்ற.
ஆமாண்டா, எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காரு, மாடசாமி சாமி, மாரியம்மன் கோவில் தெரு, ஸ்பெஷலிஸ்ட்.
மாடசாமி சாமியார். ம், இவங்களுக்கு முன்னாடி பாத்துணுமே.
ஓம் சக்தி ஜக்கம்மா, ஓம் ரீம் ராம் ரஹீம் சலீம் கலீம் சலீம் அத்தேரி
இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
படையேறி சாராரி கோராரி.
அழகான பொண்ணு ஒண்ணு கையில தட்டோட வருது.
தட்டோடு வந்து நிற்கும் குள்ளமான பெண்ணே, இன்னும் ஆறு மாதத்தில் உனக்கு கல்யாணம் நடக்கும்.
அடச்சி, கண்ணு திறந்து பாரு கஸ்மாலம்.
ஐயோ மீனாட்சி, நீயா?
ஏயா, ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வேஷம் போட உன்னை கூட்டியாண்டா நீ ஊருக்கே வேஷம் போட்டா ஏமாத்தி நிற்கிற. பேப்பல எடுத்து பிசாசு ஓட்டி போடுவேன், ஜாக்கிரதை.
மீனாட்சி, என்ன காட்டி கொடுத்து மாட்டி விட்டுறாத. என் பொழப்பே இதுலதான் நடந்துகிட்டு இருக்கு. குழந்தாய், இப்போது எதற்காக இங்கு வந்தாய்?
அடச்சோ. யோ, இந்த பார், திருட்டு மொழியோட ஒரு ஆள் இப்ப இங்க வருவாரு.
உன் புருஷனை பத்தி தான் சொல்றேன், எனக்கு தெரியாதா?
சரி, அந்த ஆள் இங்க வந்தான்னு வச்சுக்க. இங்க வா.
என்ன சொல்ற? என்ன சாந்தி முகூர்த்தம் தடைபடுகிறதா?
ஆமா சாமி, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
எனக்கு எனக்கு
என்ன சாமி கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டிருக்கு?
அவருக்கு மெட்ராஸ் ஐ உனக்கு என்னடா?
சாமி கிளாஸ போட்டுருக்கட்டும் புடிச்சிருக்கட்டும், நமக்கு அதுதான் முக்கியம். நிலைமை தெரியாம சாந்தி முகூர்த்தம்.
ஓ மாங்காரி ஓங்காரி மாங்காரி தேங்காரி கடங்காரி. மகனே, உனக்கு முதலிரவு நடக்கவில்லையே.
எனக்கு எட்டு குழந்தை இருக்கே சாமி.
அட உனக்கு இல்லையா, இவருக்கு நல்ல வேளை தப்பித்தாய்.
நடக்கலையே.
மீறி நடந்திருந்தால் உன்னுடைய கை கால் எல்லாமே இழுத்துக்கிட்டு ரத்த கண்ணீர் எம்மாறாத மாதிரி ஆயிருப்பியா.
அடி காந்தா.
யார பத்தி சொல்றாரு?
எல்லாம் உன்னை பத்தி தான்.
ஐயோ, என்ன சொல்றீங்க சாமி?
மகனே, உன் ஜாதகத்தில் எட்டரை நாட்டு சனி பிடித்திருக்கிறது.
சனி ஏழரை நாடு தானே.
அது உனக்கியா, இவருக்கு ஒரு நாடு அதிகம். மகனே, வரும் அமாவாசை வரையில் உன் மனைவியே உன்னை வந்து தொட்டாலும் நீ அவளை தொடக்கூடாது. மீறி தொட்டால்
அடி காந்தா.
நீ எல்லாம் ஒரு நண்பனாடா.
மகனே, தற்காப்புக்கு இந்த தாயத்தை கட்டிக்கொள். உன் மனைவி உன்னை தொட்டால் ரத்தம் கக்குவாய், செத்து விடுவாய். உன் மனைவியே வலிய வருவாள், கட்டி பிடிப்பாள், முத்தம் கொடுப்பாள். இதற்கெல்லாம் இடம் கொடுத்தால்
அழகு நாச்சியாருடைய பிஏ நான் தான். அள்ளி கொட்டிட்டான் கேலண்டர்களை.
எங்க கொடுங்க.
பிப்ரவரி ஆறுல அப்படி என்ன மர்மம் இருக்குது?
உலகத்துல ஏப்ரல் ஒன்னாம் தேதியை முட்டாள்தனமா நினைக்கிற மாதிரி இவ பிப்ரவரி ஆறாம் தேதிய துக்க நாளா நினைச்சிட்டு இருக்கா.
புரியலையே.
அன்னைக்கு தான் எங்களுக்கு கல்யாண நாள்.
இதுக்கு ஒரு வழி பண்ணணுமே. அத்தை, இப்பதான் காபி சாப்பிடுறீங்களா?
ஆ ஆமாம்மா.
என்ன அத்தை, இந்த கலர் சேலை உங்களுக்கு நல்லாவே இல்ல. சீக்கிரம் குளிச்சுட்டு இந்த சேலை கட்டிக்கிறீங்களா?
எதுக்குமா?
நான் ஆசையா சொல்றேன்ல, அப்புறமா சொல்றேன். சீக்கிரம் கட்டிட்டு ரெடி ஆகுங்க.
சரி.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
வாங்க வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வாங்க.
வணக்கம். வணக்கங்க. வணக்கம். வாங்க வாங்க. என்னம்மா இது?
சொல்றேன் அத்தை, வாங்க வாங்க, உட்காருங்க.
என்ன இன்னைக்கு? என்ன? எதுக்கு?
உட்காருங்க. மாமா.
போங்க. என்ன இதெல்லாம்?
அத்தை, உங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுல்ல, அதான் வெள்ளி விழா கொண்டாடுறோம் நாங்க.
ஏம்பா, உன் கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடல, இப்பயாவது மாலையை போட்டு பாத்துறேன்.
ஆ, எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. மாலை போடுங்க அத்தை.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
அத்தை, மாமா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
எதுக்கு நான் ஏன் இவர் கல்லு விழணும்?
அத்தை, எல்லாரும் பாக்குறாங்க, சும்மா டுபாகூர் தானே, விழுங்க.
விழ முடியாது.
ம், விழ முடியாதா? விழ வைக்கிறேன். அத்தை, கருப்பாம்பூச்சி!